ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டோம், குளித்து ஃப்ரெஷ்ஷப் ஆனோம். இங்கே தான் வீடு கொடுத்தாங்க. சூப்பராக இருக்குது கிராமத்து வீடு. போன வருஷமும் இங்கே தான் கொடுத்தாங்க. நல்லா அருமையாக இருந்தது. ஃப்ரெஷ்ஷாக தண்ணியும் சூப்பராக இருந்தது. இப்போ குளித்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டோம். டிஃபன் டிஃபன் சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம்.
சாப்பிட்டு அதுக்கப்புறம் மேக்கப் போட்டு ரெடி ஆகும்.
ஊர் மக்களுக்கே ஒரே விருந்து.
ஆமாம்,
எல்லாரும் வீட்டில் யார் வீட்லேயுமே சமையல் கிடையாது.
செம்ம கிடையாது கோயிலில்.
ஒரே இடத்துல மட்டும்தான் சமையல். அது எல்லாருக்கும் உண்டான விருந்து, கோயில் விருந்து.
ஆமாம், இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம், வாங்க சாப்பிட்லாம். வந்துட்டோம். இங்கே தான் இங்கே தான் நிகழ்ச்சி. ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட வந்திருக்கோம், வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பாடு பரிமாறுது இவங்க தான்.
ஆ வைங்க ஃப்ரெண்ட்ஸ். தோசை, பொங்கல், பூரி இருக்குது, இட்லி இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபன் அருமையாக இருந்தது, சாப்பிட்டோம். தோசை, பொங்கல், அப்புறம் பைனாப்பிள் கேசரி, பூரி.
வேற லெவல். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட இந்த மாதிரி ஒரு சாப்பாடு நம்ம சாப்பிட முடியாது.
ஆமாம், உண்மையிலே எப்பயுமே நாங்கள் வருஷம் வருஷம் வருவோம்.
இத்தனைக்கும் சரவண பவனில் எந்த அளவுக்கு ஒரு வெஜ்ஜு நம்ம சாப்பிடுவோமோ அந்த டேஸ்ட்.
தசரா திருவிழா வந்தாலே. ஆமாம், உண்மை, எப்பயுமே வருவோம் தசராவுக்கு. சாப்பாடு பொறுத்த வரைக்கும் அருமையாக இருக்கும், நல்லா இருந்தது.
கேட்ரிங் ஆளுங்கிட்ட கொடுத்து தனியாக தான் செப்பரேட்டாக பண்ணுறாங்க.
சூப்பராக சூப்பராக செய்கிறாங்க.
சூப்பராக.
இப்போ ரூமுக்கு போயிட்டு மேக்கப் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் போய் மேக்கப் போட்டு ரெடி ஆகணும்.
நாங்கள்
வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டோம் மினி தசராக்கு. நான் தலை கெட்டப் ரெடி ஆகிட்டேன். அவர் நம்ம புஷ்பா இளையராஜா அண்ணா வந்து கேஜிஎஃப் கெட்டப் ரெடி ஆகிட்டார். புஷ்பா ரெடி ஆகிட்டார். கேஜிஎஃப் சாரி ரெண்டுமே டூ இன் ஒன்று. எப்படி வந்து கடவுள் ஆசீர்வாதத்தில், அப்பா அம்மா ஆசீர்வாதத்தில், உங்களோட ஆசீர்வாதத்தில் எப்படி தலை தளபதி கெட்டப் எனக்கு செட் ஆச்சோ, அதேமாதிரி அவருக்கு புஷ்பா கெட்டப்பும் கேஜிஎஃப் யாஸ் கெட்டப்பும் நல்லா செட் ஆச்சு.
அந்த ஆண்டவனுக்கு தான் நன்றி.
கேஜிஎஃப் முடிச்சுட்டு புஷ்பா கெட்டப் ரெடி ஆகிட்டார். நானும் தளபதி கெட்டப் ரெடி ஆகிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஆஞ்சநேயர் ரெடி ஆகிட்டார். ஆஞ்சநேயர் கெட்டப்பு ஈவினிங்கு மேலே அவர் நரசிம்மன் கெட்டப் பண்ணார், நல்லா இருந்தது. அப்புறம் டான்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. கரெக்டாக பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க காலையில். பதினோ பன்னெண்டு ஒரு மணிக்கு முடிஞ்சுது. பதினொன்று பன்னெண்டு ஒன்று முடிஞ்சுது. ஆளுக்கு ஒரு மூணு மூணு சாங் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா லஞ்சு பிரேக்கு. வெயில் சரியான வெயில், பார்த்தாலே தெரியுது பாருங்கள். சவுண்டு கேட்குதா? அங்கே தான் கோயில். இப்போ இதை அடிச்சிட்ருக்காங்க. அப்புறம் இப்போ நாங்கள் குளிச்சுட்டு திரும்ப சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
சாப்பிட்டு தூங்கி
நாலு மணிலேருந்து அஞ்சு ஆறு ஏழு மணி மூணு மணி நேரம் போகும் தசரா. அதான் மினி தசரா. அதுக்கப்புறம் ரெஸ்ட்டு எட்டு ஒம்பது பத்து ரெஸ்ட்டு. பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஒரு மணிக்கு முடியும். இப்போ வாங்க நம்ம குளிக்கலாம். குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா குளித்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டோம். போயிட்டு லஞ்சு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க நிகழ்ச்சி. வாங்க போகலாம்.
வட்டிக்கு கடன் கொடுத்தீங்கன்னா நாலு பேருக்கு கடன் கொடுக்காதங்க.
ஆமா. கொடுக்கக்கூடாது.
யார் என்றால் முதல்ல சூதாடுபவனுக்கு கடன் கொடுக்கக்கூடாது.
ஆ.
சூதாடிக்கு கடன் கொடுத்தா கடைசி வரைக்கும் திரும்பாது.
ஆமா.
ரெண்டாவது குடிகாரனுக்கு கடன் கொடுக்கக்கூடாது.
ம். அது எப்படி வரும்?
குடிகாரனுக்கு கடன் கொடுத்தா கடைசி வரைக்கும் கோட்டை தான் இருப்பாங்க.
ஆமா.
தம்பி, என்ன உன் கடன் நாளைக்கு அடைச்சு தானே, இப்போ ஒரு கோட்டருக்கு வழி வழி இருக்கான்னு கேட்பான்.
ஆமா.
கடைசி வரைக்கும் அவனுக்கு கோட்டை தான் அவனுக்கு.
ஆ.
மூணாவது கல்யாணம் முடிக்காத இளவட்ட பயலுக்கு கடன் கொடுக்கவே கூடாது.
ஆ. ஆ.
ஏன் கொடுக்க கூடாதுன்னா அவன்கிட்ட போய் கடனை கேட்டா சொல்லுவேன், ஏய் படுக்கப்பத்துல பொண்ணு வந்திருக்கப்பா, அஞ்சு லட்சம் ரொக்கம், நூத்தி ஐம்பது பவுன் நகை, உன் கடனை பத்தாயிரத்தை ஈஸியா வாங்கிட்டு போடா என்று கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணாமலே போயிடுவாங்க.
சரி. சரி. தரேங்காத. ஆ. வாங்கிட்டு போ.
கல்யாணம் பண்ணா தானே கடன் கொடுப்பாங்க.
ஆ.
அப்படி இந்த ஆண்டவனாகப்பட்ட நாராயணன் இவனுக்கு இந்த மாலை பொருத்தம் கிடையாது என்று இந்திரனை வந்து கண்டான்
ம். சரி. வந்து
ரவியோடு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட வந்துட்டோம். ஒரு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் வில்லுப்பாட்டு நடக்கும். அதுக்கப்புறம் டான்ஸ். இவங்க தான் படுகப்பத்து மாரியம்மன். மாரியம்மன் கோயில் திருவிழா தான் இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். அம்மாவோட ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கிட்டோம். நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது. ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட வந்திருக்கோம்.
இலைக்காக வெயிட் இலையோடு இலைக்காக வெயிட்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம்.
நைட்டு பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு நிகழ்ச்சி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பேண்டு வாத்தியம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே கலை நிகழ்ச்சி தான். கிராமிய கலை, எல்லா கலையுமே இருக்கும். பேண்டு வாத்தியம், வில்லு பாட்டு, கரகாட்டம், நிறைய அன்றைக்கி ஃபுல்லாகவே கலை நிகழ்ச்சி தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சது. இப்போ இதோ நைட்டு தான். அதுக்கு முன்னாடி டிஃபன் சாப்பிட்றோம். வாங்க டிஃபன் சாப்பிட்லாம். இட்லி, கார சட்னி, தேங்காய் சட்னி, தோசை, சப்பாத்திலாம் வருது. வாங்க சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவோம். பாருங்க சப்பாத்தி வந்துருச்சு, சப்பாத்தி குருமா, தோசை. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிட்டோம், அருமையாக இருந்தது.
இரவு
காலையில் டிஃபனாக இருக்கட்டும், மத்தியானம் லஞ்சாக இருக்கட்டும், இப்போ டிஃபனாக இருக்கட்டும், சூப்பராக இருந்தது. படுகப்பத்து ஊரில் இருக்கோம். காலையிலேருந்து நிகழ்ச்சி காலையில் பண்ணோம், அதுக்கப்புறம் நாலு மணிக்கு பண்ணோம், இப்போ வந்து பத்து மணிக்கு பண்ண போகிறோம். டிஃபன்லாம் வேறு லெவல் அல்டிமேட்டு. உண்மையில் ஹோட்டலில் சாப்பிட்டா கூட இந்த டேஸ்ட் இருக்காது. வேறு இட்லி, தோசை, ஆனியன் தோசை, ஊத்தாப்பம், ஆனியன் ஊத்தாப்பம், சப்பாத்தி அல்டிமேட்டு. இப்போ அதான் கடைக்கு போகிறோம், டீ காஃபி சாப்பிட்லான்னு. சாப்பிட்டு வந்து பர்ஃபார்ம் பண்ணுறோம்.
நிகழ்ச்சி ஸ்டார்ட் பண்ணுறோம்.
இப்போ வந்து இது பேண்ட் அடிச்சிட்ருக்காங்க, நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சரி வாங்க போவோம். இப்போ அடுத்தது கரகாட்டம் இருக்குது, அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கலை நிகழ்ச்சி. ஃப்ரெண்ட்ஸ் டீ சாப்பிட வந்துட்டோம். நாங்கள் காலைல தங்கியிருந்த ரூமில் வந்து நம்ம சிம்பு வேலண்ணன் ரெடி ஆகிட்டு இருக்காங்க, அவங்க டீம் ஃபுல்லாக. வாங்க பார்க்கலாம். நம்ம சிம்பு வேலண்ணன், வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாண்ணா? ஒரு சன்னு ரெடி ஆகிட்டு. என்ன சாமிண்ணா? கருப்பு சாமியா? திருப்பதி பெருமாள், பெருமாள் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள்? காளி அண்ணா. பா கருப்பு, நான் பயன்ட்டேன் உண்மையிலே. வேற லெவல் சங்கிலி கருப்பர். அண்ணா நீங்கள்? காந்தாரா தெரியுது, பார்த்தேன். இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அவங்க ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அண்ணா சூப்பர், வேறு லெவல்ண்ணா, லவ் you. Makeup Perumal கெட்டப்புக்கு ready ஆகிட்டு இருக்காரு. ஆ உண்மையிலே ரொம்ப பயந்துட்டேன். வேற லெவல் கருப்புசாமி, சங்கிலி கருப்பர், காந்தாரா.
இதில் வேறு இது வேறு மேஜர் இருக்கு. இதுக்கு முன்னாடி போடுறோம்.
ஃபுல்லாக ரெடி ஆனதும் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் காஃபி சாப்பிட்டு வந்துட்டோம். இங்கே கரகாட்டம் போயிட்டுருக்கு, வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கரகாட்டம் போயிட்டுருக்கு. அது முடிஞ்சதும் நம்ம நிகழ்ச்சி சாமி ஊர்வலம் போயிட்டு வரணும். ஆஞ்சநேயர் பார்த்தீங்கல்ல, அண்ணன் தான் ஆஞ்சநேயர் ரெடி ஆகிட்டு இருக்காரு. அப்புறம் அங்கே காந்தாரா, கருப்புசாமி, காளி எல்லாம் பார்த்தோம். பெருமாள்லாம் எல்லாம் ஊர்வலம் போயிட்டு வந்ததும் கரகாட்டம் முடிஞ்சதும் நம்ம நிகழ்ச்சி. குனி குனிங்கண்ணா குனிங்கண்ணா. அண்ணன் வந்து இப்போ நரசிம்மர் வேஷம் போட்டிருக்காரு. காலையிலலாம் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டிருந்தார் பார்த்தீங்க. இப்போ நரசிம்மர் ஐயா கிட்ட போட்டிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி மூணாவது. நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. கண்ணில் பாருங்கள் தூக்கம் திருதா. நல்லபடியாக நிகழ்ச்சி முடிஞ்சுது. எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். சப்போர்ட் பண்ணுறீங்க எப்பயுமே, உங்கள் சப்போர்ட் எப்பவும் தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு திருச்செந்தூர் எங்கள் அப்பா முருகரை பார்க்க கிளம்பிடும். வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உடன்குடி வந்திருக்கோம். உடன்குடியில் மணி மூணு மணி அதான் சொன்னேன், மூணு மூன்றரை இங்கே மூன்றரைக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடை, ஹோட்டல் கணபதி கணபதி விலாஸ். இங்கே பார்த்தீங்கன்னா காலையிலே மூணு மணிக்கே ரெடி ஆயிரும். பொங்கல், புளி சாதம், லெமன் ரைஸ் எல்லாமே. வாங்க அண்ணன் சாப்பிட்லான்னாரு, சாப்பிட்லாம் வாங்க. விடிகாலில் மூன்றரை மணிக்கு பொங்கல் சூடா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல்லாம் சாப்பிட்டோம். வேறு லெவலில் மந்தமாக இருக்குது.
மூன்றரை மணிக்கு பொங்கல் சாப்பிட்டோம்.
மூன்றரை மணிக்கு பொங்கல் சாப்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம்.
நாலரை மணிக்கு பஸ் ஏறுறோம்.
அப்படியே திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்துடுறோம்.
முருகனை பார்த்துட்டு
பாருங்க, விஜய் சேதுபதி வினோத் இருக்கா போல.
அதான் திடீர்னு ஏன்னா விஜய் சார் நினைச்சேன்.
எப்படிங்க வினோத்? விஜய் சேதுபதி கெட்டப்பில் நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. இவர் தான் அது.
எப்ப
எங்கே நிகழ்ச்சி போயிட்டு வரீங்க? அப்படியா, சூப்பர்.
எங்க?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவில் பக்கத்துலேயே வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Love you all.